யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு கத்தியுடன் ஒருவர் நுழைய முயன்றிருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்தில் அவரை நோயாளர் காவு வண்டியின் சாரதி தடுத்து நிறுத்தியிருக்கின்றார். அதற்கு பிறகாக அவரை அவர் தாக்கியிருக்கின்றார். அதன் தொடர்ந்து போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் அவரை பிடிக்க முற்பட்டிருக்கின்றார். அவரையும் அவர் தாக்கியிருக்கின்றார். அதற்கு பிறகாக பல போலீசார் இணைந்து சுற்றி வளைத்து அவரை பிடித்ததாக கூறப்படுகின்றது. அதை விட குறித்த நபர் அந்த வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞனை கொலை செய்வதற்காக அல்லது அவரை தாக்குவதற்காக சென்றிருக்கலாம், அந்த நோக்கத்துடன் அவர் இங்கு வந்திருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக, போதை மாத்திரைகளுடன் யாழ்ப்பாணத்தில் மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த சம்பவமும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. அது தவிர வருகின்ற 27ஆம் தேதி நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற இருக்கின்ற நிலையில் வடக்கு கிழக்கு முழுவதும் அதற்கான பெரும் ஏற்பாடுகள் நடைபெற்றிருக்கின்றன. அனுர அரசில் இருக்கின்ற அந்த அரசை சேர்ந்த அமைச்சர்கள் நாங்கள் புலிகளை நினைவு கூறுவதற்கு அனுமதி வழங்க மாட்டோம் என்று கூறினாலும் மறுபக்கத்திலே அவர்கள் இன்று சுதந்திரமாக இந்த நினைவேந்தலை அனுஷ்டிப்பதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றார்கள் என்று தற்போது வரை நடைபெற்ற செயல்களை வைத்து மக்கள் சில கருத்துக்களை தெரிவித்திருப்பதாக சில ஊடகங்களிலும் செய்திகள் வெளிவந்திருக்கின்றது. இவை தொடர்பாகத்தான் இந்த தொகுப்பிலே விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக் கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்குள்ளே நபர் ஒருவர் நுழைய முயன்றிருக்கின்றார். அவர் கத்தியை உடமையில் வைத்துக் கொண்டு இவ்வாறு வைத்தியசாலைக்குள்ளே உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சித்த நிலையில் இளைஞன் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையிலே அவரை பார்க்க வேண்டும் என்று இவர் கூறியிருக்கின்றார். அப்போது அங்கு நின்ற நோயாளர் காவு வண்டியின் சாரதி இவரது செயற்பாட்டை வைத்து இவர் ஏதோ ஒரு வகையிலே ஒரு மார்க்கமாக இருக்கின்றார் என்று அவரை தடுத்து நிறுத்தியிருக்கின்றார். அப்போது அந்த சாரதி மீதும் அவர் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. அதற்கு பிறகாக போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரும் அவரை தடுத்து நிறுத்த முற்பட்ட போது அவர் மீதும் தாக்குதல் நடத்தியதாக கூறப்படுகின்றது. ஆனால் தொடர்ச்சியாக போலீசார் சிலர் இணைந்து சுற்றி வளைத்து அந்த நபரை பிடித்ததாக கூறப்படுகின்றது. அதற்கு பிறகாக அவரை சோதனையிட்ட போது அவரிடமிருந்து கத்தி ஒன்றும் மீட்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக என்ன சொல்லப்படுகின்றது என்று சொன்னால், அந்த நபர் இவ்வாறு அத்துமீறி வைத்தியசாலைக்குள்ளே நுழைய முயன்றிருக்கின்றார். இவ்வாறு அவசர சிகிச்சை பிரிவிலே சிகிச்சை பெற்று வருகின்ற அந்த இளைஞனை தாக்குகின்ற நோக்கத்தில் இவர் வந்திருக்கலாம் என்று கூறப்படுகின்றது. காரணம் என்னவென்றால், அவர் கத்தி ஒன்றினை வைத்துக் கொண்டு வந்திருக்கின்றார். அதனை ஒளித்து வைத்து அல்லது மறைத்து வைத்துக் கொண்டு வந்திருக்கின்றார். ஆகவே இந்த சந்தர்ப்பத்தில் அவரை நாங்கள் செல்ல வேண்டும், அதுவும் கத்தியுடன் செல்ல வேண்டும் என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இதனால் பல சந்தேகங்களும் எழுந்திருக்கின்றது. இந்த சம்பவம் தற்பொழுது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, யாழ்ப்பாணத்தில் போதை மாத்திரைகளுடன் மாணவர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் வெளி மாவட்டத்திற்கு செல்லுகின்ற பேருந்துகள் நிற்கின்ற இடத்திலே அவர்கள் நின்றிருக்கின்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் போலீசார் அவர்களிடம் சந்தேகத்தின் அடிப்படையில் விசாரணை மேற்கொண்ட போது அந்த இரண்டு மாணவர்களும் முன்னுக்கு பின்னாக முரணான பல கருத்துக்களை தெரிவித்ததாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர்களை சோதனையிட்டிருக்கிறார்கள். அப்போது இரண்டு மாணவர்கள் போதை மாத்திரைகளை தங்களது உடைமைகளில் வைத்திருந்ததாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர்கள் கைது செய்யப்பட்டு போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். போலீஸ் நிலையத்திலே விசாரணை மேற்கொண்ட போது ஒரு மாணவன் கொழும்பிலே ஒரு பாடசாலையில் கல்வி பயில்கின்ற மாணவன் என்று கூறப்படுகின்றது. மற்றொரு மாணவன் யாழ்ப்பாணம் ஊரேழு பகுதியிலே இருக்கின்ற ஒரு பாடசாலையில் கல்வி பயில்கின்ற மாணவன் என்று கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர்கள் தற்பொழுது சீர்திருத்த பள்ளியிலே தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட இரண்டு மாணவர்களில் கொழும்பை சேர்ந்த மாணவனிடம் 1700 போதை மாத்திரைகள் இருந்து மீட்கப்பட்டதாகவும் மற்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மாணவனிடம் இருந்து 200 போதை மாத்திரைகள் மீட்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இவர்கள் இதனை விற்பனை செய்வதற்காக இவ்வாறு கொண்டு சென்றிருக்கின்றார்கள், உடமையில் வைத்திருக்கின்றார்கள் என்று முதற்கட்ட தகவலின் அடிப்படையிலே கூறப்படுகின்றது. இவ்வாறு மாணவர்கள் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக எதிர்வருகின்ற 27ஆம் தேதி இடம்பெற இருக்கின்ற நினைவேந்தல் நிகழ்வுக்கு வடக்கு கிழக்கு தயாராகி வருகின்றது. அந்த வகையில் இந்த நினைவேந்தல் நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் அனைத்துமே தற்பொழுது பெரும் அளவிலே செயற்படுத்தப்பட்டு வருகின்றது. ஓரளவிற்கு நகர்ப்புறங்களிலே பார்க்கின்ற போது, குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் பார்க்கின்ற போது கூட வீதிகளிலே சிவப்பு மஞ்சள் கொடிகள் நடப்பட்டு அது தொடர்பான ஆயத்த பணிகள் மும்முரமாக நடைபெற்றிருக்கின்றது. வழக்கத்திற்கு மாறாக பிரம்மாண்டமாக இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் இம்முறை இடம்பெற இருக்கின்றது. அதற்கான வேலை திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இன்னொரு பக்கம் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உள்ளிட்ட தென்னிலங்கையிலே அரசியல் செய்கின்றவர்கள் புலிகளை நினைவு கூற நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், ஆனால் உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறலாம் என்று கூறியிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக இவர்கள் இந்த நினைவேந்தல்களுக்கு தடை போடுகின்றார்கள் என்கின்ற கருத்துக்கள் கூறப்பட்டது. ஆனால் கடற்றொழில் அமைச்சர் சந்திரசேகர் அவர்கள் கூறி வந்தார், இல்லை, நாங்கள் இந்த மாத இறுதிக்குள்ளே துயிலும் இல்லங்களை விடுவிப்பதற்கும் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம், நினைவு கூறலாம் என்கின்ற அடிப்படையிலே அவர் தொடர்ந்து கூறி வருகின்றார். இந்த நிலையில் தான் தமிழ் மக்களுக்கு ஒரு குழப்பம் வந்தது, இந்த அரசாங்கம் இவற்றையெல்லாம் தடுப்பதற்கு முயற்சிக்கின்றது என்று. இதிலே இன்னும் ஒரு விடயத்தையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது இந்த புத்த சிலை திருவண்ணாமலையிலே வைக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக உடனடியாக அனுர அரசாங்கம் இதனையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று அதனை எடுத்திருந்தார்கள். அதற்கு பிறகாக தென்னிலங்கையிலே அது பெரிய பிரச்சனையாக வந்தது. நாமல், சஜித் உள்ளிட்டவர்கள் இதை வைத்து பெரும் அரசியலை முன்னெடுப்பதற்கு தயாராக இருந்தார்கள். அதனை புரிந்து கொண்டு மீண்டும் அங்கே வைக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த சம்பவம் என்பது தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருந்தது உண்மை. ஆனால் அவர்கள் செய்ததும் சரியான செயற்பாடு அல்ல. எனவே சட்டத்துக்கு புறம்பாக ஒரு சிலை வைக்கப்படுகின்றன சொன்னால் சட்டப்படி அதை அகற்றுவதுதான் சரி, அதுதான் நல்லிணக்கம். ஆனால் அனுர அரசாங்கம் இந்த எதிர்கட்சியினரின் கருத்திற்கு அல்லது அவர்களது பேச்சுக்கு பயந்து தயங்கி இனவாதத்தை அவர்கள் கையில் எடுக்கின்றார்கள். நாளைக்கு எங்களை பௌத்த பெக்குகள் எல்லாமே எதிர்ப்பார்கள் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டு அப்படியே அந்தர்பெல்ட்டி அடித்து அதனை வேறு திசையிலே அந்த பிரச்சனையை மாற்றியிருந்தார்கள். அதற்கு பிறகாக சட்டத்தின் அடிப்படையில் செய்யப்படும் என்று கூறியிருந்தார்கள். இதிலே அவர்கள் பக்கத்தில் தவறு இருந்தாலும் இந்த இனவாதத்தை அவர்களாலும் தடுக்க முடியவில்லை என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது. எனவே இவர்கள் கடந்த 21ஆம் தேதி நுகேகொட பகுதியில் ஒரு பேரணியை நடத்தியிருந்தார்கள். ஆகவே அந்த பேரணிக்கு மக்களை சேர்ப்பதற்காக இந்த விடயங்களை பயன்படுத்துவார்கள் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் தொடர்ச்சியாக நினைவேந்த நிகழ்வுகள் வடக்கு கிழக்கிலே இடம்பெற இருக்கின்றது, அதற்கு அரசு அனுமதி வழங்கி இருக்கிறது என்கிற பேச்சுகள் எழுகின்ற போது இதையும் வைத்து இவர்கள் அரசியல் செய்ய போகின்றார்கள் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். உடனடியாக அந்த பேரணி நடைபெறுவதற்கு முன்பாகவே புலிகளை நினைவு கூறுவதற்கு நாங்கள் சம்மதம் தெரிவிக்கவில்லை அல்லது அனுமதி தரமாட்டோம், அவ்வாறு நினைவேந்த நிகழ்வுகளை மேற்கொண்டால் சட்டத்தின் அடிப்படையிலே நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் இதனை வெறும் வார்த்தைக்காக கூறியிருக்கின்றார்களோ என்றுதான் என்ன தோன்றுகின்றது. அதாவது அந்த இனவாதிகளை திருப்திப்படுத்த வேண்டும், அங்கு ஒரு பிரச்சனை எழக்கூடாது என்பதற்காகத்தான் இவ்வாறு கருத்தை அவர்கள் கூறினார்கள் என்றுதான் இதிலே பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. இன்று வரை இதுவரை நடந்து கொண்டிருக்கின்ற விடயங்களை வைத்து ஒப்பிடுகின்ற போது இனி எப்படி நடக்குமோ என்பது தெரியவில்லை. அந்த வகையில் தான் சில ஊடகங்களிலும் இது தொடர்பாக பேசப்படுகின்றது. மக்களின் கருத்தை மையப்படுத்தி அவர்களும் பல செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயங்கள் என்னவென்று சொன்னால், இவர்கள் இவ்வாறு அங்கு கூறினாலும் இங்கு எந்த தடையுமே அவர்கள் ஏற்படுத்தவில்லை. இங்கு வழக்கத்துக்கு மாறாக பெரும் எடுப்பிலே அந்த நினைவேந்த நிகழ்வுகள் நடாத்தப்படுவதற்கு வடக்கு கிழக்கு தயாராகி வருகின்றது. எந்த ஒரு இடையூறுகளையோ அல்லது சட்டத்தின் அடிப்படையில் போலீசாரை அனுப்பியோ அல்லது கடந்த காலம் நடைபெற்றது போல இந்த சம்பவமுமே இதுவரை இடம்பெறவில்லை. ஆனால் இன்றைய நிலையிலே பல கொடிகள் ஏற்றப்பட்டு வடக்கு கிழக்கு முழுவதுமே இது தொடர்பாக பெரும் ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை எங்களால் கண்காணிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. ஆக இவர்கள் இடையூறு விளைவிக்காமல் அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு கருத்தை கூறிவிட்டு மறுபுறம் இதனையெல்லாம் நீங்கள் கண்டும் காணாமல் விடுங்கள் என்பது போல போலீசாருக்கு அறிவித்தல்கள் வழங்கப்பட்டிருக்கலாம் என்கின்ற ஒரு பார்வையையும் இதிலே செலுத்த வேண்டி இருக்கின்றது. எனவே அவர்கள் இதற்கு அனுமதி வழங்கி இருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இருக்கின்றது. வெளிப்படையாக அனுமதி வழங்கப்படாவிட்டாலும் உள்ளுக்குள்ளாலே இதற்கான அனுமதியை அவர்கள் விட்டிருக்கின்றார்கள், உள்ளுக்குள்ளாலே அனுமதியை கொடுத்திருக்கின்றார்கள் அல்லது கண்டும் காணாமல் விடுகின்றார்கள் என்பதை இதிலே நாங்கள் ஓரளவுக்கு கூறிக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக அல்லது புரிந்து கொள்ளக்கூடிய விடயமாக இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.